India versus South Africa first டெஸ்ட்டோட டே 1 இப்போ முடிஞ்சிருக்குது. வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் லோக்கல் கிரவுண்டில் உள்ளூரில் விளையாடுற இந்தியாவுக்கும் இடையிலான இந்த டெஸ்ட் மேட்சானது இப்பொழுது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லோராலையும் எதிர்பார்க்கப்படுற ஒன்று தான். நேற்று நடந்த இந்த போட்டி, அதாவது முதலாவது நாள் ஆட்டம், இந்த முதலாவது டெஸ்ட் வந்து ஈடன் கார்டன்ஸ் கொல்கத்தாவில் நடந்திருக்கு. இந்த ஈடன் கார்டன்ஸுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது கிரிக்கெட் வரலாறுல. ஏன்டா இது 30-35 வருஷ ஹிஸ்ட்ரி கொண்ட ஒரு கிரவுண்ட். 63,000 ஆடியன்ஸ் இருந்து பார்க்கக்கூடிய மிகப்பெரிய கிரவுண்ட். அதாவது இந்தியாவில் இருக்கிறதுலே மிகப்பெரிய கிரவுண்டாக இருந்தது எப்போண்டா நரேந்திர மோடி ஸ்டேடியம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அது போன வேர்ல்ட் கப்பில் வந்து கொடுக்கறதுக்கு முன்னம் வரைக்கும் இந்த கிரவுண்ட் தான், அதாவது இந்த ஈடன் கார்டன்ஸ் தான் இந்தியாவிலே மிகப்பெரிய ஆடியன்ஸ், அதிகளவான ஆடியன்ஸை கொண்டிருக்கக்கூடிய கிரவுண்ட். ஸோ இந்த கிரவுண்ட் வந்து என்ன சொல்கிறது, மிகப்பெரிய பிச் உண்டு. இது வந்து குறிப்பாக சொல்லுவாங்க, இது ஒரு மீடியம் ரேஞ்ச் பிச் தான். இது பேட்ஸ்மேனுக்கு அதிகமாக கொடுக்கறத விட போலர்ஸுக்கு தான் கொஞ்சம் சாதகமாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த டெம்பரேச்சர், அந்த மைல்ட் கண்டிஷன் எல்லாம் வந்து போலர்ஸுக்கு ஏற்ற விதமாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அந்த இதை இன்றைக்கு வடிவாக ப்ரூவ் பண்ணியிருக்கு இந்த டே 1 சுச்சுவேஷன் இந்த டெஸ்ட் மேட்சில். முதலாவதாக வந்து இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இது வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஒரு சேலஞ்சிங்கன்னு தான் சொல்லணும். ஏன்டா டெஸ்ட் சாம்பியன்ஸ் அவங்கள ஒரு என்ன சொல்கிறது அந்த ரேஞ்சிலேருந்து அதை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை. இந்தியாவுக்கு ஒரு ப்ரெஷர் என்னென்னா உள்ளூர் லோக்கலில் இவ்வளோ ஆடியன்ஸுக்கு மத்தியில் விளையாடணும், வென்று தான் காட்டணும், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ரெண்டு டீமுக்கும் ஒரு பொறுத்த சுச்சுவேஷன் தான் இந்த டெஸ்ட் மேட்ச்னு சொல்லணும். ஸோ இந்த நிலையில் இன்றைக்கு டாஸ் வின் பண்ண South Africa captain Temba Bavuma தான் முதல்ல பேட்டிங் எடுத்து செலக்ட் பண்ணியிருந்தவர். இது கொஞ்சம் என்ன சொல்கிறது ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தாலும் அவங்கள எதுவும் ஒரு டாக்டிக்ஸ் ஒரு திட்டம் ஒன்று வச்சு தான் இந்த பேட்டிங் எடுத்திருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் முதல் ஒரு 10-12 ஓவருக்கு நல்ல ஒரு குட் ஓப்பனிங் தான் இந்த சவுத் ஆஃப்ரிக்கா டீம் கொடுத்துருந்தது. 57 ஓட்டங்கள் பார்ட்னர்ஷிப் ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்காக எடுத்திருந்தவங்க. இந்தியன் பவுலர்ஸில் சொல்ல போனால் ஓப்பனிங் ஓவர்ஸில் வந்து பும்ரா ஒரு நல்ல ஸ்விங்ன்னு சொல்லி என்ன சொல்கிறது, பும்ரா பற்றி சொல்ல தேவையில்லை, பும்ரா ஒரு பெஸ்ட் பவுலர் தான், டெஸ்ட் மற்றும் ஓடிஐயில் சொல்லத்தான் வேணும். அப்படி ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் உண்டு பும்ரா கொடுத்திருந்தவர். இருந்த போதும் சவுத் ஆஃப்ரிக்கன் ஓப்பனர்ஸ் வந்து நல்ல விதமாக அதை டிஃபெண்ட் பண்ணி அந்த போலை மெல்ல மெல்லமாக தட்டி தட்டி ஒரு மாதிரி பழசாக்கி கொண்டு வந்திருக்கிற நேரத்தில் 57வது ரன்னில் முதலாவது விக்கெட் போனது. அதன் பிறகு தான் சவுத் ஆஃப்ரிக்காட நிலநடுக்கம்ன்றே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பும்ராட எறிகணை பந்து வீச்சு, இந்த பந்து வீச்சை சமாளிக்க இல்லாமல் சவுத் ஆஃப்ரிக்கா அதுக்கு பிறகு வந்த மிடில் ஓடர்ஸ் எல்லாம் கட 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 கடன்னு என்ன சொல்லுது ரயில் பட்டி உடையிற மாதிரியே உடைஞ்சு கொண்டு போய் கடைசியாக 159 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் டேக்கு இன்னும் ஒரு 22 ஓவர் மிச்சம் இருக்குது. அதாவது 70வது ஓவர்லேயே அவங்க 159 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இது என்ன சொல்றது ஒரு ஷாக்கிங் பெர்ஃபார்மன்ஸ்ன்ட்டு தான் சொல்லணும். ஆனால் அதை விட இந்தியாவோட ஒரு ரிமார்க்கபிள் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லலாம் போலிங் மற்றும் ஃபீல்டிங்கில். போலிங்கில் சொல்லணுமெண்டா சூப்பர் ஸ்டார் பும்ரா தான் 5 விக்கெட் எடுத்திருந்தவர். எக்கானமி ரேட் 1.9. என்ன சொல்கிறேன்டா இது ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ன்றே சொல்லலாம். பும்ராட 5 விக்கெட் எடுத்த மட்டும் இல்லாமல் ரன்ஸ், அதாவது சவுத் ஆஃப்ரிக்கா பேட்ஸ்மேன்ஸை வந்து ரன்ஸ் எடுக்க திணறினது மட்டும் இல்லாமல் அந்த புது போலை ஓரளவு மீடியமான போலை வந்து அடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாங்கன்றே சொல்லணும் சவுத் ஆஃப்ரிக்கா டீம். அந்த நிலையில் பும்ராவுக்கு சப்போர்ட்டாக சிராஜ் எல்லாம் சப்போர்ட் கொடுத்திருந்தாலும் பும்ரா தான் டாப் பர்ஃபார்மன்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஸ்பின்னர்ஸ்லேயும் குல்தீப் யாதவ் கீ விக்கெட்ஸ் ஒன்று ரெண்டு எடுத்திருந்ததால் இந்த போட்டியில் வந்து இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது எவரேஜ் ஒரு லோ ஸ்கோரில் வச்சு மடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடச்சி தான் 159 ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணியிருந்தவங்க. ஸோ இதில் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவோட பேட்ஸ்மேன் என்ன சொல்கிற ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸை தவிர வேறு யாரும் அவ்வளோ பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண இல்லை. இதன் பின்னர் தான் இந்தியா தன்னுடைய ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸாக இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னாடா 20 ஓவர் மிச்சம் இருந்தது. இந்த நிலையில் இந்தியா சொல்கிறன்னு ஒரு சாலிட் பெர்ஃபார்மன்ஸ், ஒரு நிதானமான ஆட்டமாக இருந்தாலும் ஒரு விக்கெட் போயிட்டு ஜெய்ஸ்வால், ஓப்பன் பேட்ஸ்மேன் ஜெய்ஸ்வால் போயிருக்கார். இப்பொழுது இந்தியா இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்க போனால் 22 ஓவருக்கு 37 ரன், ஒரு விக்கெட் போயிருக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்டம்ப்ஸில். ஸோ இது வந்து இன்றைக்கு ஓப்பனிங்கில் இருந்த அந்த ட்ரெண்ட் தான் இனி நடக்க போகிறதுன்ற ஒரு அச்சமும் இருக்குது இப்போதைக்கு இந்தியன் ஃபேன்ஸ் மத்தியில். ஏனெண்டா 37 ரன்னுக்கே ஒரு விக்கெட் போயிட்டுது, அதுவும் 22 ஓவர். ரன்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இல்லையா, இல்லாட்டி நிதானமாக விளையாடுறாங்களான்னு தெரியல. சவுத் ஆஃப்ரிக்கன் போலர்ஸும் ஒரு நல்ல ஒரு அட்டாக் கொண்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக ஃபாஸ்ட் போலர்ஸ் ஓப்பனிங் ஓவர்ஸில், because ஏனெண்டா தெரியும் உங்களுக்கு புது போல் நல்ல ஸ்விங் ஆகக்கூடிய சான்ஸுகள் இருக்குது. ஸோ அந்த நிலையில் அதை வச்சு கொண்டு ஒரு டஃப் கொடுக்க பார்த்தாலும் ஒரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சது அந்த 22 ஓவர். அந்த ரீதியில் இந்தியாவோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கொஞ்சம் நல்லா டிஃபெண்ட் பண்ணுறாங்கன்ற மட்டும் தெளிவாக தெரியுது. இந்த நிலையில் நாளைக்கு மார்னிங் கண்டிஷன்ஸில் எப்படி இருக்க போது, பனியில் எப்படி இந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்க போகிறன்றதை தான் பொறுத்திருந்து பார்க்கணும். செகண்ட் டே ஒரு க்ரூஷுவல் டே. ஆனால் இதை பார்க்கும் பொழுது இந்த டெஸ்ட் மேட்ச் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. அதாவது ட்ராவில் முடிகிறதுக்கான எந்தவித சான்ஸும் இல்லைன்ட்டு தான் இப்போதைக்கு தெரியுது. இப்போ இந்தியா ஒரு 400 500க்கு மேலே ரன்ஸ் எடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா கொடுத்தா இன்னிங்ஸால் வின் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அல்லது சவுத் ஆஃப்ரிக்கா இந்தியா ஒரு குறிப்பிட்ட ரன்னுக்குள்ளே மடக்கி தாங்கள் ஒரு டார்கெட் வச்சு அந்த ரீதியில் வின் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ மூணாவது நாள் நாலாவது நாளில் எப்படி இந்த பிச் மாறப்போகுது, பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக மாறப்போகுதான்றது தான் பொறுத்திருந்து பார்ப்போம். பிச் ரிப்போர்ட்டும் அந்த ரீதியான ஒரு கருத்தை தான் சொல்லுது. ஸோ அப்படி இருக்கிற நிலையில் நாளைக்கு இந்தியாவோட பேட்டிங்கை வச்சு கொண்டு தான் இந்த பிச்சோட சேஞ்ச் எப்படி மாறி இருக்கிறன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு இந்தியா வந்து 122 ரன்கள் சவுத் ஆஃப்ரிக்காவோட பின்னுக்கு இருக்குது. அதே நேரமாக நாளைக்கு லஞ்சுக்கு முதலே இந்தியா அது ஒரு லீடிங் ஸ்டேஜுக்கு வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ நாளைக்கு அதை பற்றி பொறுத்திருந்து நாளைய வீடியோவில் பார்ப்போம். இந்த நிலையில் அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் போன பாகிஸ்தான் ராவல்பிண்டியில் இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான செகண்ட் ஓடிஐ நடந்து கொண்டிருக்குதுன்னு சொல்கிறத விட இலங்கையை போட்டு பாகிஸ்தான் புலந்து கொண்டிருக்குன்னு தான் சொல்லணும். இலங்கை 288 டார்கெட் வச்சும் பாகிஸ்தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் வரைக்கும் 152க்கு ஒரு விக்கெட் என்ற ரீதியில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. குறிப்பாக கிரீஸில் இப்போ பாபர் அசாம் இருக்கிற நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஒன்றில் போய்கொண்டிருக்கு. இந்த நிலையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இலங்கை அணிக்கு இந்த கிரிக்கெட் சீரீஸில் இப்போ விளையாடுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா 3 நாளைக்கு முதல் நடந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ நடந்து கொண்டிருக்க போது தான் ராவல்பிண்டியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி இஸ்லாமாபாத்தில் கார் குண்டொண்டு வெடித்து பிறகு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து தாங்க விளையாட மாட்டோம், தங்களை நாட்டுக்கு திருப்பி எடுங்கன்ட்டு ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு அறிவித்த பின்னரும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இல்லை இல்லை நீங்கள் விளையாடித்தான் ஆகணுமென்று வீரர்களை என்ன சொல்ல ஃபோர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லாமல் ஒரு அன்பு கட்டளை விட்ட மாதிரி தான் இருக்குது. அந்த நிலையில் இப்போ ஒரு நிர்பந்தத்தின் பேரில் தான் இப்போ இலங்கை அணி இந்த சீரீஸை விளையாடி கொண்டு இருக்குது. ஸோ வென்றாலும் தோற்றாலும் என்ன என்ற ரீதியில் தாங்க உயிரோடு திரும்பி போனால் காணும் என்ற ரீதியிலான இலங்கை பிளேயர்ஸ் இப்போ விளையாடி கொண்டிருக்காங்க. அந்த ரீதியில் தான் பாகிஸ்தான் ஒரு நல்ல ரிப்ளை ஒன்று கொடுத்து கொண்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 6 ரன்களால் தான் ஒரு எட்ஜில் தான் பாகிஸ்தான் அணி வின் பண்ணியிருந்தது. இலங்கைக்கு அந்த மேட்சில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்தும் அவர்களோட லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஒழுங்காக விளையாடாததால் 298 என்ற டார்கெட்டை வந்து 292லேயே அவங்க வந்து ஆல் அவுட் ஆனதால் வந்து அந்த 6 ரன்ஸால் தோக்க வேண்டியதாக போயிட்டு. ஸோ இந்த மேட்சில் இலங்கை வின் பண்ணும் என்று எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் டார்கெட்டை வச்சு பார்க்கும் பொழுது இருந்தபோதும் பாகிஸ்தான் இப்பொழுது இலங்கை போலர்ஸை வந்து கடுமையாக அட்டாக் பண்ணி பொளந்து கொட்டி கொண்டு தான் இருக்குது. இந்த ராவல்பிண்டி ஸ்டேடியம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது பேட்ஸ்மேனுக்கு சாதகமான ஒரு இடம்தான். அதுலேயும் சேசிங்குக்கு கொஞ்சம் நல்ல சான்ஸ் கொடுக்குற ஒரு கிரவுண்ட் பிச் தான். ஸோ அப்படி இருக்க நிலையில் பாகிஸ்தான் இதை வச்சு நல்லா விளையாடி கொண்டிருக்கு. ஸோ அநேகமாக இந்த சீரீஸை வந்து பாகிஸ்தான் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மேட்ச் முடிஞ்ச அப்புறம் என்ன மாதிரி நடக்குது. நாளைக்கு இந்த இந்தியா சவுத் ஆஃப்ரிக்காவோட டே 2 எப்படி போகுது, என்ன சுவாரஸ்யமாக போகுதுன்றதை நாளைய வீடியோவில் பார்ப்போம். நன்றி.